NFRA, the National Financial Reporting அத்தாரிட்டியின் தலைவராக Nitin Gupta நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடன் Smita Jhingran மற்றும் P. Daniel ஆகிய இருவரும் நிரந்தர உறுப்பினர்களாக பணியமைக்கப்பட்டுள்ளனர். NFRA அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். NFRA என்பது the national financial reporting அத்தாரிட்டியாக சொல்லலாம். இது இந்திய அரசால் 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பெரிய நிறுவனங்கள் மற்றும் அவர்களின் auditor'கள் நிதி விதிமுறைகளை சரியாக பின்பற்றுகிறார்களா என்பதை சரிபார்க்கிறது. இது பெரிய நிறுவனங்கள் பொய்க்கணக்கு பதிவு செய்வதை தடுக்கிறது. NFRA ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்ப்போம். பாராட்டத்தக்க நிதி ஒழுங்குகள் இருந்தால் மக்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் நிறுவனங்களை நம்ப முடியும். தவறான நிதி அறிக்கைகள் பலரை பாதிக்கலாம். முதலீட்டாளர்கள், ஊழியர்கள், அத்துடன் நாட்டின் பொருளாதாரம் கூட பாதிக்கப்படும். புதிய பதவியேற்பவர்கள் யார்? Nitin Gupta சேர்பர்சனாக பதவியேற்கிறார். இவர் இதற்கு முன் LED, அதாவது india tax டிபார்ட்மெண்டில் பணியாற்றினார். Smita Jhingran ஃபுல் டைம் மெம்பராக பதவியேற்கிறார். இவர் இதற்கு முன் சீனியர் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆபீசராக இருந்தார். P. Daniel full time மெம்பராக பதவியேற்கிறார். இவரும் இதற்கு முன் மத்திய ஊழல் எதிர்ப்பு ஆணையத்தில் பணியாற்றினார். NFRA இது என்ன செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். நிறுவனங்கள் நிதி சம்பந்தப்பட்ட விதிகளை பின்பற்றுகிறார்களா என்று பரிசோதிக்கிறது. நிறுவன கணக்கியலுக்கான விதிகளை உருவாக்குகிறது. நிறுவனங்கள் தங்கள் பணத்தை எவ்வாறு கையாள்கின்றன என கண்காணிக்கிறது. தவறுகள் இருந்தால் விசாரணை செய்து தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கும். தேவையெனில் தண்டனையும் கொடுக்க முடியும். NFRA என்பது பெரிய நிறுவனங்கள் நேர்மையாக பணம் கணக்கிடுகிறார்களா என்பதை பார்வையிடும் அமைப்பு. இது போன்ற அமைப்புகள் நாட்டில் நிதி ஒழுங்கு இருக்கும் வகையில் வேலை செய்கின்றன. பெரிய நிறுவனங்கள் பொய்யாக நிதியை காட்ட முடியாமல் செய்ய அரசு இத்தகைய அமைப்புகளை உருவாக்கியுள்ளது. நிறுவனங்கள் தங்களது உண்மையான நிதி நிலையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை NFRA உறுதி செய்கிறது. அதனால் முதலீட்டாளர்கள் நல்ல முடிவுகளை எடுக்க உதவுகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் தவறான தகவல்களால் பாதிக்கப்படுவது சற்று குறைகிறது. இத்தகைய கண்காணிப்பு இருந்தால் முதலீட்டாளர்கள் அதிக நம்பிக்கையோடு இந்திய நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புவார்கள். உண்மையான நிதி அறிக்கைகள் பொருளாதாரத்தை உறுதியாக வைத்திருக்க உதவுகின்றன. இதனால் நாட்டிற்கும் அதிக முன்னேற்றம் ஏற்படும். பொதுமக்கள் நேரடியாகவும் அந்நிய நிதிகள், பென்ஷன் திட்டங்கள் வழியாகவும் நிறுவனங்களில் முதலீடு செய்கிறார்கள். NFRA இருப்பதன் மூலம் இந்த முதலீடுகள் பாதுகாப்பாக இருக்கின்றன. நேர்மையான நிறுவனங்கள் நிதி அடிப்படையில் நிலையாக இருப்பதால் வேலைவாய்ப்புகள் பாதுகாக்க முடியும். பெரிய நிறுவனங்கள் நேர்மையாக பணியாற்றினால் பொதுமக்கள் அந்த நிறுவனங்களை நம்ப முடியும். அவர்கள் உபயோகிக்கும் பொருட்கள், சேவைகள் அனைத்தும் நம்பகமானவை என்பதில் நம்பிக்கை சற்று கிடைக்கும்.